ஊரே விழாக்கோலம் கொண்டிருக்க மன்னர் ராஜேந்திர சிம்மன் ஆட்சியில் சுந்தர தேசத்து மக்கள் சந்தோஷ கூத்தாடிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் அந்த அரண்மனையின் பட்டத்து இளவரசன் பதினான்கு வயதேயான வீரசிம்மன் தனது முதல் மற்றும் கடினமான மூலாதார சக்கர சோதனையை முயற்சி செய்து கொண்டிருந்தான். தன் உடலை நேராக்கி மூச்சை சீராக்கி ஐம்புலன்களையும் விழிப்பு நிலையில் வைத்து ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சர்வ சிரத்தையுடன் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மனதை ஒருநிலைப்படுத்தி தன் கைகளிரண்டையும் சுழற்றி முன் தள்ள ஒரு அபூர்வ சக்தி தோன்றி அதிர்வலைகளாக மாறி அவன் முன் நின்று கொண்டிருந்த மரப்பெட்டகத்தை சுக்கு நூறாக தகர்த்தது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தான் இளவரசன் வீரா என்கிற வீரசிம்மன். பொதுவாக நம் உடலில் ஏழு மிக முக்கியமான சக்கரங்கள் இருக்கும். சக்கரங்களின் சக்தியை ஒவ்வொன்றாக எழுப்புவதன் மூலம் ஒருவர் ஒரு மிகச்சிறந்த போர் வீரராக மாற முடியும். அந்த தேசத்தில் இருக்கும் அரச வம்சத்தினர் மற்றும் போர் வீரர்கள் அனைவரும் இந்த ஏழு சக்தி நிலைகளையும் அடைவதையே தன் வாழ்நாள் லட்சியமாக முயன்று கொண்டிருந்தனர். அதில் வீரசிம்மன் அந்த முதல் சக்கரத்தின் உச்சத்தை தான் இந்த வயதிலேயே இன்று அடைந்து பெரும் சாதனையை படைத்திருக்கிறார். அதை தன் தந்தையும் அரசருமான ராஜேந்திர சிம்மனிடம் சொல்ல ஓடி வந்தார். அப்பா என்றபடி வேகமாக ஓடி வந்தவனின் மகிழ்ச்சி நிறைந்த குரலை கேட்டு வீரசிம்மனை நோக்கி திரும்பியவர் அவன் முகத்தில் தெரிந்த தேஜஸில் ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்றார். வீரா, நீ நீ முதல் மூலாதார சக்கரத்தை அடைஞ்சிட்டியா? எனக்கு தெரியும், நீதான் இந்த உலகத்தை காக்க பிறந்தவன் எனக்கு தெரியும். என் நம்பிக்கை வீண் போகல. இனி எனக்கு எந்த கவலையும் இல்ல என்றவர் கண்கள் சந்தோஷத்தில் கலங்க தன் தந்தையை பார்த்து புன்னகைத்தவன், அப்பா, எனக்கான பரிசு எங்க? நான் இந்த சக்கரத்தை அடைஞ்ச உடனே எனக்கு ஒரு முக்கியமான பரிசு தருவேன்னு வாக்கு தந்தீங்களே ம் என்று ஆர்வத்துடன் கேட்டா. நிச்சயமா, அதுக்காக தான் இத்தனை நாள் காத்திருந்த என்று ஒரு ரத்தின பேழையிலிருந்த ஒரு அதிசய புத்தகத்தை எடுத்து கண்களில் ஒற்றி அவனது கையில் தந்தார் அரசர் ராஜசிம்மன். அதை பார்த்த வீராவின் கண்கள் ஆச்சரியத்தில் பிரகாசித்தது. இந்தா, இது உனக்கான பரிசு வீரா. இந்த புத்தகம் நம்ம முன்னோர்களுடைய புனிதமான பாரம்பரியம். இதுல மறைஞ்சிருக்கிற சூத்திரத்தை நீ கண்டுபிடிச்சாகணும். இது நிச்சயமா நம்ம இனத்துடைய மறுமலர்ச்சிக்கு உதவும். நீ நம்ம இனத்தை காப்பாத்துவன்னு நான் உறுதியா நம்புறேன் என்றார். வீரசிம்மன் தன் கையிலிருந்த தெய்வீக புத்தகத்தை ஆசையாக தடவி பிரித்துப் பார்த்தார். வாழ்க்கை சூத்திரங்கள் என்று எழுதப்பட்டிருந்த அந்த புத்தகம் முழுக்க முழுக்க சூத்திரங்களால் நிறைந்திருக்க அந்த புத்தகத்திலிருந்த ஒன்று கூட வீரசிம்மனுக்கு அப்போது புரியவில்லை. அதை பார்த்து புன்னகைத்த ராஜேந்திர சிம்மன், வீரா, சில வருஷங்களுக்கு முன்ன நான் உன்ன மாதிரி சிறுவனாய் இருக்கிறப்போ இந்த ஒட்டுமொத்த தென்மேற்கு பகுதியுமே நம்ம சுந்தர தேசத்து சாம்ராஜ்யத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. என்னுடைய தந்தை விஜயேந்திர சிம்மன் ஆட்சியில மக்கள் இப்ப இருக்கிறத விட அப்ப அதிக செழிப்போடவும் செல்வாக்கோடவும் இருந்தாங்க. ஆனா அது நீண்ட காலம் நிலைக்கல என்றவரின் பேச்சில், ஏ என்னாச்சுப்பா என்று குறுக்கிட்டான் வீரசிம்மன். திடீர்னு ஒரு பெரிய அசுரப்படை வந்து நம்ம சுந்தர தேசத்தை தாக்குச்சு. பயங்கரமான போர், கண்ணு கட்டின தூர வரைக்கும் சடலங்கள். அந்த அசுரர்கள் சக்தி வாய்ந்த அத்தனை வீரர்களை கொஞ்சமும் இரக்கமில்லாம கொன்னாங்க. பல திறமையான இளைஞர்கள் உயிரோட விழுங்கப்பட்டாங்க. அந்த காட்சியோட கொடூரத்தை இப்ப யோசிச்சாலும் என் இதயமே நடுங்குது. அந்த அசுரர் படை வீரர்களை தாண்டி அப்பாவி மக்களையும் சூறையாடுச்சு. எங்க திரும்பினாலும் மரண ஓலந்தான். எல்லாம் முடிஞ்சது, இனி இருட்டு மட்டும்தான் நினைச்சப்பதான் நம்பிக்கை ஒளியா அவதரிச்சாரு நாகரிஷி முனிவர். அவர் தன்னோட புனிதமான வெள்ளை நெருப்பால எல்லா அசுரர்களையும் எரிச்சு சுந்தர தேசத்தை அழிவிலிருந்து காப்பாத்தினாரு. அப்ப அவர் தந்ததுதான் இந்த தெய்வீக புத்தகம். கூடவே ரெண்டு தெய்வீக மூலிகைகளையும் என்னுடைய தந்தையும் அரசருமான விஜயேந்திர சிம்மன் கிட்ட ஒப்படைச்சாரு நாகரிஷி முனிவர். அரசே, இந்த புத்தகத்துல தெய்வீக சக்திகளுடைய சூத்திரங்கள் இருக்கு. இந்த புத்தகத்தோட அந்த அபூர்வமான தெய்வீக சக்திகளை எழுப்புறவர் யாரு? அவரே முழு மனித இனத்துக்கும் நன்மை செய்யற ஆபத் பாந்தவனா, உலக காப்பாத்துற ரட்சகனா தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொன்னார். அப்போல இருந்து ரெண்டு தலைமுறையா நம்ம குடும்பத்திலிருந்து பலர் அந்த புத்தகத்தை படிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அதுல எழுதப்பட்ட எந்த தெய்வீக சூத்திரத்தையும் இதுவரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. என்னாலையும் முடியல. ஆனா இத உன்னால படிக்க முடியும்னு நான் நம்புறேன். நீ சாதிக்க பிறந்தவன் வீரா. உன் ஜாதகம் அப்படி. இந்த நாளுக்காக தான் நான் இத்தனை நாளா காத்திருந்தேன். இனி இது உன்னோட பொறுப்பு. இத நீ கத்துக்கிட்டு உன்னோட சகோதரி வேதாவுக்கும் நீ சொல்லிக் கொடுக்கணும் வீரா என்றார். வீராவுக்கு ஒரு தங்கை இருந்தாள். அவனை விட ஒரு நொடி தாமதமாக பிறந்தவள். இருவரும் இரட்டையர்கள். அவள் பெயர் வேதவள்ளி. அனைவரும் வேதா என்றுதான் அழைப்பார்கள். மிகவும் புத்திசாலி, ஆற்றல் மிகுந்த பெண். தன் தங்கை மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தான் வீரா. அவள் இப்பொழுது ஆதிசக்தி ஆசிரமத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறாள். விரைவில் வீராவும் அங்கு செல்வதற்குத்தான் தயாராகிக் கொண்டிருந்தான். இப்போது ராஜேந்திர சிம்மன் மீண்டும் பலமாக தொடர்ச்சியாக இரும அவருடைய வாயிலிருந்து ரத்தம் வெளியேறியது. அதில் பதறியவர், அப்பா என்று கத்தியபடியே தந்தையை பிடித்தார். பின், வீரர்களே, வைத்தியரை வர சொல்லுங்க, வீரர்களே, வீரர்களே, யாரெங்கே என்று கத்தினார். அரசர் ராஜேந்திர சிம்மன் அப்படியே சரிய அவரை தன் மடியில் சாய்த்துக் கொண்ட வீரா அவருடைய உடல் மெல்ல மெல்ல நீல நிறமாக மாறுவதைக் கண்டு அதிர்ச்சி ஆனார். அப்பா, என்னாச்சு என்று துடித்துப் போனவன் வைத்தியரை அழைத்து வர நகர அதற்குள் ஏதோ புரிந்து கொண்ட ராஜேந்திர சிம்மன், இல்ல வீரா, நான் ஏமாந்துட்டேன், எல்லாம் தாமதம் ஆயிடுச்சு. அந்த புத்தகத்தை பத்திரமா வச்சுக்கோ, உன் சகோதரி வேதாவை பத்திரமா பாத்துக்கோ. நீ நீதான் என் கடைசி நம்பி என்றவர் வார்த்தைகளை முடிக்கும் முன் அவன் மடியிலேயே மடிந்து விழ ஒரு நிமிடம் எதுவும் புரியாமல் விழித்த வீரசிம்மன் தன் தந்தையை எழுப்ப முயன்றான். அப்பா, அப்பா, எழுந்திருக்கப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. வீரர்களே, யாராவது வாங்க, அப்பா என்று உயிரற்று உடலாக கிடந்த தன் தந்தையை உலுக்கியவனின் கண்ணீர் அவன் தந்தையின் முகத்தில் பட்டு தெரித்தது. அப்போது திடீரென சில படை வீரர்கள் உள்ளே நுழைய அவர்களைத் தொடர்ந்து இருவர் ராஜ அலங்காரத்துடன் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் கஜேந்திர சிம்மன் மற்றும் நரேந்திர சிம்மன். இருவரும் ராஜேந்திர சிம்மனின் சித்தப்பா மகன்கள், ஒன்றுவிட்ட சகோதரர்கள். இந்த நொடிக்காகத்தான் தந்திரமாக பல வருடங்களாக காத்திருந்தனர். உள்ளே நுழைந்த இருவரும் அழுது கொண்டிருந்த வீரசிம்மனைக் கண்டு எந்த கேள்வியும் கேட்காமல் வீரர்களுக்கு கண்காட்ட வீரர்கள் வீரசிம்மனின் கையில் சங்கிலியை பூட்டினர். தந்தை இறந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் இருந்த வீரசிம்மன், என்ன பண்றீங்க? நான் நான் எதுவும் பண்ணல, அவரு என் அப்பா, அவருக்கு யாரோ விஷம் கொடுத்திருக்காங்க. சித்தப்பா, உங்க கோபத்தை காட்டுற நேரம் இதுதானா என்றவன் ஏதோ புரிந்தவனைப் போல அவர்கள் இருவரையும் அதிர்ச்சியாக பார்க்க நரேந்திர சிம்மன் சத்தமாக சிரித்தான். அவன் தன் வாளை வீரசிம்மனின் நெஞ்சில் அழுத்தி, ஆமா, விஷம்தான், கொடிய விஷம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் வேலையை காட்டும். காட்ட ஆரம்பிச்சுட்டா இப்படித்தான் ஒரே நிமிஷத்துல உயிர் பறந்துடும் என்றவன் வாளை சற்று அழுத்தி, எனக்கு உன்னையும் இப்பவே கொல்லணும் போல இருக்கு என்றான். அவனை கஜேந்திர சிம்மன் கட்டுப்படுத்தினான். நிலைமையை புரிந்து கொண்ட வீரசிம்மன், சித்தப்பா, என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நாம அதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வைத்தியரை வர சொல்லுங்க. அப்பாவை காப்பாத்த ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம் என்று கெஞ்சினான். ஆனால் சத்தமாக சிரித்த நரேந்திரன், வீரா, நீ ரொம்ப அப்பாவியா இருக்க என்றவன் சட்டன முகத்தை கொடூரமாக மாற்றி, துரோகிக்கு தேவை மரணம்தான், வைத்தியம் இல்ல என்றவன் வீரசிம்மனின் கன்னத்தில் பளார் என்று அறைந்தான். அவன் அடித்ததை விட அவன் சொல்லிய துரோகி என்ற வார்த்தை வீராவை ஆழமாக தாக்கியது. என்னது துரோகியா? யாரு? ஏன் அப்பா துரோகியா என்று கோபத்தில் கர்ஜித்தான். இப்போது கஜேந்திர சிம்மன் முன் வந்தான். ஆமாடா, நீ துரோகியோட மகன்தான். யவன தேசத்துக்கு இந்த நாட்டையே அடகு வச்ச துரோகியோட மகன். இதத்தான் நாங்க இந்த சுந்தர தேசத்து மக்கள் கிட்ட சொல்ல போறோம் என்றான் இருமாப்பாக. அதை கேட்ட வீராவின் கண்கள் கலங்கின. அதனால உன் தகப்ப செஞ்ச துரோகத்துக்கான தண்டனைய இனி நீ அனுபவிக்க போற. ஒரு அடிமையா உன் வாழ்நாள் முழுக்க சித்திரவதை அனுபவிக்க போற. உன்னை சிறையில அடைக்க போற. சாவுக்காக நீயா கெஞ்சுற நாள் சீக்கிரமே வரும். அது வரைக்கும் இனி ஒவ்வொரு நொடியும் உன்னை துடிக்க வச்சு ரசிக்க போறோம் என்று ஆணவமாக கொக்கரித்தனர் கஜேந்திர சிம்மனும் நரேந்திர சிம்மனும். கோபமாக முறைத்த வீரசிம்மன், உங்களை சும்மா விட மாட்டேன். என் அப்பாவை கொன்ன உங்களை வெட்டி வீச போறேன், துரோகிங்களா என்றவன் ரத்தம் கொதிக்க வீரர்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவன் தன் சித்தப்பாக்களை கொல்ல ஓடினான். ஆனால் நரேந்திர சிம்மன் தன் சக்தியை கொண்டு அவன் வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அந்த அடியை தாங்க முடியாமல் அதிக சக்தியில்லாத இளம் வயது வீரசிம்மன் சுருண்டு விழுந்து வலியில் முனகினான். சுற்றியிருந்த வீரர்கள் இதை பார்த்து கைகொட்டி சிரித்தனர். என்ன வீரசிம்மன்னு பேர் இருந்தா நீ பெரிய மாவீரனா? உன்னால என்ன பண்ண முடியும்? நீ ஒரு கோழை. நீ என்ன எதிர்க்கிறியா? உன் அப்பாவுக்கு தந்த விஷத்தை உனக்கு தர எங்களுக்கு தெரியாதா? இல்ல ஆதிசக்தி ஆசிரமத்துல இருக்க உன் சகோதரி வேதாவோட உயிரை எடுக்க எங்களுக்கு தெரியாதா என்ற நரேந்திரனின் வார்த்தைகளில் வீரசிம்மன் அதிர்ந்து அவனை நிமிர்ந்து பார்த்தான். நீ அமைதியா சிறையில இருந்தா உன் தங்கச்சியும் உயிரோட இருப்பா. அவளை கொல்ல எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, புரிஞ்சுக்குவன்னு நினைக்கிறேன் ம் என்று ஆணவமாக சிரித்தவன், எடுத்துட்டு போங்க இவனை என்று கட்டளையிட்டார். தந்தையின் மரணத்தை கண்முன்னே கண்ட வீரசிம்மனுக்கு தன் தங்கைக்கும் அதே நிலை வந்துவிடக் கூடாது என்று
முழு கதையையும் கேட்டு மகிழ. பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.